பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் கூழ்தல் வேண்டின், நிலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பொய்யில்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Sri Senthura Jothidam. வாழிய நலம், வாழ்க வளமுடன், வளர்க நிறைவுடன். நம்ம Sri Senthura Jothidam யூடியூப் சேனலில் தினமொரு தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பதிவுகள், ஜாதக அலசல்கள் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போவது செவ்வாய் தோஷமா இல்லை செவ்வாய்க்கு தோஷமா அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு ஜாதகம் பார்வைக்கு வந்தது. அது ஏன் செவ்வாய் தோஷம் சொல்லி வச்சுருக்காங்க, எதனால் வந்து திருமண வாழ்க்கையை அது பிரிவினை தருது அப்படிங்கிற ஒரு விஷயங்களும், செவ்வாய் எந்தெந்த இடங்களில் இருந்தால் தோஷம், அது யார் யார் பார்த்தா தோஷம் நிவர்த்தி, பரிகார செவ்வாயா, தோஷமே விலகிடுச்சா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜாதக ஆய்வின் மூலம் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதற்காக சமீபத்தில் ஒரு குழுவில் வந்த ஜாதகம் தான் இந்த இது. ஸ்க்ரீனில் வர இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது வந்து எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் சாயந்தரம் ஐந்தே கால் அஞ்சு பதிமூணு பிஎம், ஈரோடுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஜாதகம் வந்து உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. லக்னமாக வந்திருக்கிறது ரிஷப லக்னம், ராசியாக வந்திருக்கிறது தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். இங்கே லக்னமும் ராசியும் சஷ்டாசக தோஷத்தில் இருக்குதா? சரி, லக்னாதிபதி எங்கே உட்காந்துருக்கிறார்? அவரும் ஆறில் உட்காந்துருக்கிறார். அப்போ லக்னமும் லக்னாதிபதியும் ஆறில் ஆறு எட்டாக இருக்குது. அப்போ லக்னமும் லக்னாதிபதியும் சஷ்டாசக தோஷம், லக்னமும் ராசி அதிபதியும் சஷ்டாசக தோஷம் அப்படிங்கும்போது பிறந்ததுலேருந்தே போராட்டமான வாழ்க்கை தான் இந்த ஜாதகரை அனுபவிச்சுட்ருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் பாயிண்ட்லேயே இங்கே வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஜாதகர் கஷ்டப்படுவார், எல்லாம் இருந்தும் கஷ்டப்படுவார், இல்லைனாலும் கஷ்டப்படுவார். வச்சு அனுபவிக்க தெரியாத ஜாதகர்னு நம்ம வச்சுக்குவோமா? சரி, பஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். அவர் ஏழாம் இடத்துல போயிருக்கிறார். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போனாலே மன வாழ்க்கையில் ஒரு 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 கொஸ்டின் மார்க் வச்சுக்கலாம். பட் இது எல்லாருக்கும் இது பொருந்துமானா பொருந்தாது. ஏன்னா விதிகள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விதி விலக்குகள் இருக்குது. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பாதிபதியும் அவரே, ஐந்தாம் அதிபதியும் அவரே. ஏழாம் இடத்துக்கு போனது பிரச்சனை இல்லை. அங்கே சுகஸ்தானாதிபதியான சூரியனால் அஸ்தமனப்படுத்தப்பட்டு வக்ரகதியில் உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இதை நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமணம் முறிவுக்கு பிறகு பார்க்கக்கூடாது, திருமணம் பொருத்தம் போடும்போதே இதை கவனிச்சிருந்துருக்கணுங்கிறது தான் இங்கே பாயிண்ட். சரி, பஞ்சமாதிபதி ஒரு விதத்தில் பலம் குறைஞ்சிருக்கிறார். பாக்கியாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர் சனி பகவான். அவர் ஒன்பதில் ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்படின்னு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட முடியல. ஏன் அப்படின்னா அவர் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்துக்கலாம். இது ஏன் மன வாழ்க்கையில் வந்து இவர் வந்து விவகாரத்தை போயிருக்கு ஏன் அப்படின்னா, ஏழாம் இடத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். சூரியன், செவ்வாய், புதன் மூன்று பேர் உட்காந்துருக்குறாங்க. அங்கே சூரியன் வந்து செவ்வாயும் புதனையும் அஸ்தமனம் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த அஸ்தமனம் மட்டும் ஒரு காரணமா அப்படின்னு கேட்டால், இவர் பிறக்கும்போது பதிமூணு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் பதினேழு நாள் சுக்கிர மகாதிசை. அதுக்கப்புறம் சூரிய மகாதிசை ஆறு வருஷம், அப்போ இருபது வருஷம் அதில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நடந்த முப்பது பத்து வயது வரைக்கும் சந்திர மகாதிசை. சந்திரன் எங்கே உட்காந்துருக்கிறார்? எட்டில் உட்காந்துருக்கிறார். அட்டமாதிபதி திசையில் மொத்த கஷ்டமே சொல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதக பழமொழி ஒன்று. சரி, அந்த சந்திரன் இந்த லக்னத்துக்கு யார்? அவயோகியாக போயிட்டார். சரி, அவர் வாங்கியிருக்கிற சாரம் யார்? சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் யார் இந்த லக்னத்துக்கு? லக்னாதிபதி ப்ளஸ் அட்டமாதிபதி, ஆறாம் இடத்ததிபதி. அப்போ ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு திசை நடத்தும் போது திருமண பொருத்தத்துக்கு வந்தது அப்படின்னா திசை தோஷம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த தோஷத்தை இவங்களை சரியாக கவனிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி, இதில் செவ்வாயோட மேஜர் பங்கு என்ன அப்படின்னா, இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து இரண்டாம் தர சுபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்படிங்கும்போது வேலைக்கு போகக்கூடிய மனைவி, அது யூனிஃபார்ம் சர்வீஸாக இருக்கக்கூடிய மனைவி, சொத்து பத்து வீடு வாசல் இருக்கக்கூடிய மனைவி அமைவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த செவ்வாய் என்ன செய்ய காத்திருக்கிறார் அப்படின்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இடம் அந்த ஸ்ட்ராங்காக இருந்து அந்த சூரியன் அஸ்தமனப்படுத்தி வச்சிருக்கிறார். அப்போ சூரியன் அந்த பலனை எடுத்து தருவார். சுகங்களையும் சந்தோஷங்களும் தரக்கூடிய சூரியன் வந்து ஏழில் உட்காந்து ஒரு நெருப்பு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அப்படிங்கும்போது இடுகதிர் செவ்வாய் கூடி எங்கே அமர்ந்தாலும் இளவயதில் அவள் அவங்களே தானே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அப்போ சூரியன் செவ்வாய் இணைஞ்சு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருக்கும்போது வலுவான பெண் ஜாதகம் இருந்தால் மட்டுமே திருமண வாழ்வை நீடித்து செல்ல முடியும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. சரி, அப்போ இவருக்கு நடந்த சந்திர திசை அவயோகியான சந்திரன் சுக்கிரனின் சாரத்தை வாங்கி திசை நடத்துறது ஒரு காரணம். அப்போது ராகு கேது தோஷங்கிறத தாண்டி சூரிய பகவானும் தோஷம், செவ்வாய் பகவானும் தோஷம், திசையும் தோஷமாக நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஜாதக வரன் எப்படி பார்க்கணும்? கண்டிப்பாக நல்ல வரனாக, அதாவது இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமான வரனாக இந்த தோஷங்களுக்கு சாமியங்கள் வைத்து திசைகள் நன்றாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து போட்டிருக்குந்தா இந்த மன வாழ்க்கை வந்து ஒரு நல்லபடியாக போயிருக்கும். ஆனால் ஒரு விருப்ப திருமணத்துக்காகவோ அல்லது சொந்தம் விட்டு போயிடக்கூடாதோ அப்படிங்கிறக்காக, ஏன்னா அஞ்சு ஏழு சம்மந்தம் வருது, சொந்தம் விட்டு போயிருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகவோ சில ஏற்ற ஒரு முரண்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் கேள்விக்குறியில் தான் வந்து நின்றுருக்கும். ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல இரண்டு கிரகங்களை அஸ்தமனம் பண்ணி வச்சிருக்கிறார் சூரிய பகவான். அந்த இரண்டு அஸ்தமனங்களும் நடக்கும் திசையுமே இந்த ஜாதகத்தை வந்து காவு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்டைரக்டாக இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்துல இந்த அஸ்தமனம் நிகழ்ந்திருக்கிறது. எட்டாம்ங்கிறது ஒரு வடிகால், காம் காதல்ங்கிறது ஏழாம் இடம், காமங்கிறது வடிகால். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அஸ்தமனம் நிகழ்ந்துருக்கு. விருச்சக வீடு அப்படிங்கும்போதே அந்த இடமும் வந்து கவனிக்க கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். இதை டீகோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை வந்து மன வாழ்க்கையில் சேர்த்துவதற்கு எதற்கு எந்த ஜாதகமும் சரியான ஜாதகம்ங்கிறத பார்த்துருந்துருக்கலாம். இன்னொன்று, சனி பகவான் தனது பத்தாம் பார்வையை சுக்கிரனை பார்க்கிறார். இதுவும் ஒரு டிராபேக், ஒரு ஒரு சந்தேகம், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இல்லை அப்படின்னா ஒரு சரியான உரையாடல்கள் மூலமாக கூட ஏதாவது சங்கடங்கள் வரும். ஏன்னா பேச்சு வழக்கிலேயே இவர் வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்கா, அப்போ ஒரு கொ ஒரு கொஷினுக்கு நாலு ஆன்சர் வச்சுருப்பார் மனுஷன். ஸோ அப்போ வந்து எப்படி பேசுகிறது, என்ன பேசுகிறது, எங்கே பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும்போது மன வாழ்க்கைக்கு அது சரி வராது இல்லையா? ஒரு குடும்ப உறவுகளுக்குள்ளே போகும்போது சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போகணும், சில விஷயங்கள் பெருந்தன்மையாக எடுத்துக்கிட்டு போகணும். மன்னிக்கிறதுங்கிறது, நேரம் செலவழிக்கிறதுங்கிறது எல்லாமே பண்ணாதான் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாயினால் மட்டும் இந்த ஜாதகர் வீழ்த்தப்படவில்லை, கூட இணைந்த மற்ற கிரகங்களும் நடக்கிற திசையும் சேர்ந்து இந்த ஜாதகரை இரண்டாம் திருமணத்தை நோக்கி செல்கின்ற சென்றிருக்கு. மன வாழ்க்கையில் பிரச்சனை கொடுத்துருக்கு. சரி, இரண்டாம் திருமணம் நல்லபடியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அங்கேயும் ஒரு டெஸ்ட் இருக்குது. ஏன்னா எத்தனை ஜாதகங்கள் எடுத்தாலும் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் அப்படின்னு ரெண்டாம் திருமணத்தை போயிருக்கலாம். ஆனால் மங்கள ஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த எட்டாம் இடத்துல யார் உட்காந்துருக்கான்னு பாருங்கள். ராகு பகவான் உட்காந்துருக்கிறாரு, சந்திர பகவானோட நெருக்கத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ இவருடைய மனதுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஆசை அபிலாசைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமாகட்டும், இல்லை ஒரு ஒரு லிமிட்டில் நின்றுட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து இன்றைக்கி சரிங்க, நாளைக்கு வேண்டாங்க, அப்புறம் நாளைக்கு சரிங்கிற அந்த மனசு வந்து அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ராகு சந்திரன் சேர்க்கை வந்து அவ்வளோ ஒரு பெக்குலியரான சேர்க்கை. ப்ளஸ் அந்த இடமும் வந்துங்க குரு பகவானின் பார்வை இருந்தும் அந்த இடம் வந்து சரியல்ல, அது எட்டாம் இடமாக போகுது. பதினோராம் அதிபதியில் பதினோராம் அதிபதி அபிலாசை சொல்லக்கூடியவர், அவர் எங்கே உட்காந்துருக்கார்? நாலில் உட்காந்துருக்கிறார். ஸோ நாலில் உட்காந்து எட்டை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் வலு பெற்று இருக்குது. அப்போது அதுக்கேற்ற வலுவான ஜாதகங்கள் இணைத்தால் மட்டுமே இது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை நீடித்த வாழ்க்கை அமையும். ஸோ செவ்வாய் அப்படி வெறுமனே செவ்வாய் ஏழாம் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கு, செவ்வாய் தோஷம் இல்லை அப்படி நம்ம எடுத்துகிட்டு போகாமல் இந்த இடத்துல அஸ்தமனத்துக்கும் வக்ரங்களுக்கும் நடக்கும் திசைகளுக்கும் அதை பார்த்து பொருத்தம் போட்டோம்னா இந்த திருமணம் வந்து நீடித்த திருமணமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய சிறு கருத்தாக இங்கே பதிவு செய்கிறேன். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இனி செய்யப்போகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். இந்த பதிவு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை விளக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam.